பாடகர் ஸ்ரீராம் பார்த்தசாரதி இவர் பாடிய ஒவ்வொரு பாடலுமே மக்கள் மனசை விட்டு நீங்காத இடத்தை பிடித்த பாடல்னே சொல்லலாம்.
இளங்காத்து வீசுதே எச போல பேசுதே.
மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும் இவர் குரலில் இந்த பாடல் ஏற்படுத்திய தாக்கம் என்னவென்று.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டு.
இந்த பாடலில் இருக்கிற வரிகளைப் போலவே இவர் குரலில் இந்த பாடலை கேட்கும்போது கண் விழித்து நம் சொப்பனத்தில் மூழ்கி விடுவோம்.
சுட்டும் விழிச்சுடரே, சுட்டும் விழிச்சுடரே.
சேதுபதி படத்தில் சித்ராமா கூட இவர் பாடிய இந்த பாடல் எல்லாருமே காதலை கொஞ்சி கொஞ்சி பரிமாற காரணமாக இருந்தது.
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணே பேசுதடி.
வித்யாசாகர் மியூசிக்கில் இந்த பாடல் எல்லாருமே ஒரு கணம் மயங்க செய்துவிடும்.
புது மலர் தொட்டு செல்லும் காற்றை நிறுத்தி புது கவி பாடி செல்லும் ஆற்றை.
இவர் குரலில் உங்களுக்கு பிடிச்ச பாடலை கமெண்ட்ல பதிவிடுங்க.
வெண்பனியே கால ஒண்ணு.